ஹாய், இன்றைக்கி நம்ம KEERTHI KITCHENல பட்டன் பாதுஷா தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாத்திரத்தில் ஒரு கப் மைதா மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அப்புறமா 4 ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கோம். அந்த நெய் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். ஜீரா பாகு ரெடி பண்ணிடலாம். இது ஊறுறதுக்குள்ளே ஒரு அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவு எடுத்து அதே கப்பில் அரை கப் சர்க்கரை, இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். சர்க்கரை கரைஞ்சி இது பாகு பதம்லாம் தேவையில்ல. கொஞ்சம் கெட்டியாயிட்டு பிசு பிசுன்னு இருக்கணும், கையில் ஒட்ட வர்ற மாதிரி அந்த மாதிரி இருந்தால் போதும். பதம்லாம் தேவையில்ல. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு எண்ணெயை வச்சுக்கலாம். பாதுஷாவுக்கு எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம இந்த பாதுஷாவை ரெடி பண்ணிக்கலாம். மாவு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டியாக உருட்டி நம்ம வந்து சப்பாத்தி உருட்டுற மாரி அழுத்தி உருட்டக்கூடாது, சாஃப்டாக உருட்டணும். சாஃப்டாக உருட்டிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணி நடுவில் கட்டை விரலால் ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஹோல்ஸ் வந்து அடி வரைக்கும் போக தேவையில்ல, பாதி வரைக்கும் போனால் போதும். இந்த மாதிரி எல்லா பாதுஷாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த பாதுஷாவை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நான் செஞ்சதே மொத்தமே இவ்வளோதான் பாதுஷா. அதனால் நான் சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பண்ணுறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா செவந்து வரட்டும். பாதுஷா நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்துடுது. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஜீரா பாகில் போட்டுடலாம். ஆறணும்லாம் அவசியம் இல்லை. ஜீரா பாகில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறணும் பாகில். அப்போ தான் அது உள்ள வரைக்கும் ஊறி நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஊறி வந்தோடனே இப்போ நம்ம இதை 5 நிமிஷம் ஆயிடுத்து. இதை அப்படியே எடுத்துடலாம். நம்மளுடைய பட்டன் பாதுஷா சூப்பராக ரெடி ஆகிடுத்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you.